Welcome to 5 Minute Videos. Toxic work culture. இந்த பிரச்சனை உலகம் முழுக்க இருந்தாலும் india மாதிரியான அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாடுகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய எம்என்சிஸ்ல ரொம்ப சகஜமாவே நடந்து வருதுன்னு சொல்றாங்க. ரீசெண்டா 26 வயசான சிஏ முடிச்ச பெண் ஒருத்தங்க இந்த பிரச்சனையினால நேரடியா பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சு, இந்த பிரச்சனை எவ்வளவு மோசமா இருக்கு, இதுக்கான தீர்வு என்னவா இருக்குன்றத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கேரள மாநிலம் கொச்சியை சேர்ந்த 26 வயசு பொண்ணு தான் ஆனா செபாஸ்டியன். இவங்க பிகாம் முடிச்சுட்டு கடந்த 2023ஆம் ஆண்டோட நவம்பர் மாசத்துல தான் சிஏ எக்ஸாம்ஸை எழுதி கிளியர் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணதும் பெரிய பெரிய எம்என்சிஸ்ல ஜாப்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க அப்ளை பண்ணதுல ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங்ன்ற ஒரு மிகப்பெரிய அக்கௌண்டிங் ஃபிர்ம்ல இவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இந்த ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் இதை சுருக்கமா EYன்னு குறிப்பிடுறாங்க. இந்த கம்பெனி யூகேவை சேர்ந்த ஒரு கம்பெனி. இவங்க உலகம் முழுக்க பெரிய பெரிய கம்பெனிஸோட அக்கௌண்டிங்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 180 நாடுகள்ல இவங்களோட கம்பெனி இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் நேரடியாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உலகளவுல செயல்பட்டு வரக்கூடிய டாப் அக்கௌண்டிங் ஃபிர்ம்ஸ்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடலாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய கம்பெனியில ஆனா செபாஸ்டியனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. வேலை கிடைச்சதும் இந்த வருஷத்தோட, அதாவது 2024ஆம் ஆண்டோட மார்ச் 19ஆம் தேதி இவங்க அந்த வேலையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட முதல் வேலையும் கூட. அன்பார்ச்சுனேட்லி வேலைக்கு ஜாயின் பண்ண 4வது மாசமே, சரியா சொல்லணும்னா மார்ச் 19ஆம் தேதி இவங்க ஜாயின் பண்றாங்க. ஜூலை 20ஆம் தேதி இவங்க இறந்து போறாங்க. இறந்து போனப்போ அவங்களோட வயசு 26. இந்த விஷயம் அப்போ யாருக்குமே தெரியல. இது நடந்தும் 3 மாசம் ஆயிருச்சு. அப்படி இருக்க சமயத்துல ரீசெண்டா ஆனா செபாஸ்டியனோட அம்மா அனிதா அகஸ்டின் EY இந்தியாவோட சேர்மன் ராஜீவ் மேமானிக்கு எழுதின லெட்டர் ஒன்னு வெளியாகி india முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த லெட்டர் எப்போ எழுதப்பட்டதுன்னு சரியா தெரியல. ஆனா அந்த லெட்டரை படிக்கும்போது ஆனா செபாஸ்டியன் இறந்து போன ஒரு மாசத்துக்குள்ள அது எழுதியிருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு தோணுது. அந்த சமயத்துல எழுதப்பட்ட அந்த லெட்டர் இப்போ எப்படியோ லீக் ஆயிருக்கின்ற மாதிரியான தகவல்களையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ அது விஷயம் இல்லை, அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்த தகவல்கள் தான் இங்க மேட்டரே. அந்த லெட்டரோட ஆரம்பத்துல ஆனா எந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கை போடக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க ஸ்கூல்ல டாப்பரா இருந்ததை பத்தியும் காலேஜ் டாப்பரா இருந்ததை பத்தியும், ஏன் சிஏவை கூட அவங்க டிஸ்டிங்ஷன்ல கிளியர் பண்ணாங்கன்ற டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் குறிப்பிட்டு முடிச்ச வாட்டி தான் அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்ததுன்றதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க ஆனாவோட அம்மா. அவங்க குறிப்பிட்டிருந்த தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆனா அந்த கம்பெனியில ஜாயின் பண்ண நாள்ல இருந்தே பயங்கரமான ஒர்க்லோடு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்திருக்க போல. ஆனா எப்படி வேலை வாங்கப்பட்டாங்கன்றதை குறிப்பிடுறத வச்சு என்ன நம்மளால தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் கிட்ட அவங்கள வேலை வாங்கியிருக்கலான்ற மாதிரியான தகவல்களை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா அத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணியும் கம்பெனிக்கு அது பத்தல போல.
ஆபீஸ்ல இருந்து பிஜிக்கு வந்து ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம களைப்புல அப்படியே பெட்ல விழுந்து தூங்கிடுவாங்களாம் ஆனா. சில மணி நேரங்கள் தூங்கி எழுவதற்குள்ளேயே அடுத்த நாளுக்கான ஒர்க்ஸ் எல்லாம் அவங்களுக்கு போன்ல மெசேஜா வந்துகிட்டே இருக்குன்னு ஆனா அவங்களோட அம்மா கிட்ட சொல்லி இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையே ஹெக்டிக்கான ஒண்ணுன்னா அவரோட மேனேஜர் கிரிக்கெட் மேட்சஸ் நடக்கிறப்போ மீட்டிங்ஸை ரீஷெட்யூல்லாம் வேற பண்ணி இருக்காரு. இதனால ஒர்க் லோட் இன்னுமே அவங்களுக்கு அதிகமாயிருக்கு. அதுவும் குறிப்பா ஆனாவோட மேனேஜர் அதிகப்படியான ஒர்க் லோட அவங்களுக்கு கொடுத்திருக்காரு போல. ஆனாவோட பக்கத்து டீம்ல இருந்தவங்களும் ஆனா கிட்ட அந்த மேனேஜர் கொடுக்கிற ஒர்க் லோட் காரணமாவே வேலையை விட்டு வெளியே போயிருவாங்கன்ற தகவல்களை எல்லாம் கூட சொல்லி இருக்காங்க. ஒரு முறை இதை பத்தி நேரடியாவே அவங்களோட மேனேஜர் கிட்ட பேசியும் இருக்காங்க. ஆனா அதுக்கு இந்த கம்பெனியோட ஒர்க் கல்ச்சரை இந்த மாதிரி தானும், ஏன் நாங்கெல்லாம் சண்டேஸ்ல கூட ஒர்க் பண்ணுவோன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு ஆனாவோட மேனேஜர். இப்படி இருக்கும்போது தான் கடந்த ஜூலை 6ஆம் தேதி ஆனாவோட கான்வெகேஷன் அட்டன் பண்றதுக்காக கொச்சியிலிருந்து அவங்களோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் பூனேக்கு ஃபிளைட்ல கிளம்பி இருக்காங்க. பேரண்ட்ஸ் போன அன்னைக்குமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க தங்கியிருந்த பிஜிக்கு வர ஆல்மோஸ்ட் நைட் 1 மணிக்கிட்ட ஆயிருக்கு. வந்தவங்க கொஞ்ச நேரம் பேரண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த வாட்டி கடந்த ஒரு வாரமா அவங்களோட செஸ்ட்ல ஏற்பட்டு இருந்த பெயினை பத்தி சொல்லி இருக்காங்க. இதை கேட்ட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. உடனடியா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ECG டெஸ்டை எல்லாம் எடுத்து பார்த்திருக்காங்க. அந்த டெஸ்ட் ரிசல்ட் என்னமோ நார்மலா தான் இருந்திருக்கு. இதை பத்தி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது தான் சரியா தூங்காததாலையும் அவங்களுக்கு ஏற்படுற ஒர்க் ப்ரெஷர்னாலையும் தான் இப்படி அவங்களுக்கு செஸ்ட் பெயின் ஏற்பட்டிருப்பதா குறிப்பிட்டிருக்காரு. அதுக்காக சில மெடிசின்ஸையும் அவர் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. மறுநாள் ஜூலை 7ஆம் தேதி சண்டே அன்னைக்கு தான் அவங்களோட கான்வெகேஷன் நடந்திருக்கு. சண்டேலையுமே ஆஃப்டர்நூன் வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் கான்வெகேஷனுக்கே கிளம்பி இருக்காங்க. அண்ட் கான்வெகேஷனுக்கும் அவங்க லேட்டா தான் போயிருக்காங்க. கான்வெகேஷன் முடிஞ்சு அவங்க கிளம்புன சில நாட்கள்லயே அவங்களோட பொண்ணு இறந்து போயிட்டாங்கன்ற செய்தி இடி மாதிரி அவங்களுக்கு வந்து சேர்ந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க அந்த லெட்டர்ல. என் பொண்ணோட இறப்புக்கு இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு சொல்ல விரும்பல. ஆனா இந்த பிரச்சனை சிஸ்டமேட்டிக்காவே உங்களோட நிறுவனத்துல இருக்குன்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்க கம்பெனியோட ஹியூமன் ரைட்ஸ் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கூட நான் எடுத்து பார்த்தேன். அதுல குறிப்பிட்டிருப்பதற்கும் என்னோட பொண்ணுக்கு நடந்ததுக்கும் நிறையவே முரண்பாடுகள் இருக்குன்னு அந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இது ஒரு வேக்கப் காலா நினைச்சு இனிமே EYல இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் நடக்காத மாதிரி பாத்துக்குங்கன்னு அந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆனாவோட இறப்புக்கு கூட அந்த கம்பெனியிலிருந்து யாருமே வரலன்றதையும் அந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருந்தாங்க ஆனாவோட அம்மா. இதை தவிர இன்னும் பல்வேறு தகவல்கள் அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருக்கு. முன்னைய சொன்ன மாதிரி இந்த லெட்டர் ஆனா இருந்து ஒரு மாசத்துக்குள்ள EYயோட இந்தியன் சேர்மனான ராஜீவ் மேமானிக்கு எழுதப்பட்ட ஒரு லெட்டர் தான். ஆனா இப்போ இது வெளியாகி india முழுக்க பரபரப்பா பேசப்பட்டு வருது. இதுல ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, எம்ப்ளாயி உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் ஆகட்டும் டாஸ்க் ஆகட்டும் அதை முடிச்சு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், அதுதான் அவங்களோட தேவையா இருந்திருக்கு. இந்த பிரச்சனை வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறமா ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ் சைட்ல இது ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கவும் நிறைய பேர் கவர்மெண்ட்டையும் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் மினிஸ்டரையும் டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ட்ரெண்ட் பண்ணவும் இது சம்பந்தமா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம்னு மினிஸ்ட்ரியில இருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த விஷயம் வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறமா EYல ஒர்க் பண்ணி இப்போ வெளியே வந்த பலருமே அவங்களுக்கு ஏற்பட்ட இதே மாதிரியான அனுபவங்களை பத்தி சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது அந்த கம்பெனியில இந்த பிரச்சனை ரொம்ப வருஷமாவே இருந்துட்டு வருதுதான் போல. இதை அந்த கம்பெனி கண்டுக்கலையா இல்ல அவங்களோட ஒர்க் கல்ச்சரையே அப்படிதான் உருவாக்கி வச்சிருக்காங்களான்னு தெரியல. இந்த பிரச்சனைக்கு EY இந்தியாவோட சேர்மன் ராஜீவ் மேமானி தன்னோட கண்டோலன்சஸை தெரிவிச்சிருக்காரு. இனி இந்த மாதிரி நடக்காத அளவுக்கு எங்க கம்பெனியில மாற்றங்களை கொண்டு வரோன்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காரு. ஆனா அது எந்த மாதிரியான மாற்றங்களா இருக்க போகுதுன்றது அங்க வேலை செய்யறவங்களுக்கு தான் வெளிச்சம். இந்த பிரச்சனை இங்க மட்டுமே கிடையாது, இந்தியாவில் செயல்பட்டு வரக்கூடிய பெரிய பெரிய MNCs எல்லாத்துலயுமே இதுதான் நிலைமை. என்ன, இந்த பிரச்சனை வெளியே தெரிய வந்துருச்சு, அதெல்லாம் வெளியே தெரிய வரல, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்தியாவில் செயல்பட்டு வரக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா எம்என்சிஸுமே அவங்களோட எம்ப்ளாயீஸ் 24/7 அவைலபிளா இருக்கணுன்ற எண்ணத்தோட தான் கம்பெனிக்கு ஹையர் பண்ணவே செய்யறாங்க போல. இந்தியாவோட லேபர் லா படி பார்த்தா ஒருத்தர் ஒரு நாளைக்கு 8 to 9 மணி நேரம் இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு 48 மணி நேரம் தான் ஒர்க் பண்ணணும். ஆனா அந்த டைம் இப்போ ரொம்ப கம்மியான துறைகளில் தான் கடைபிடிக்கப்படுதுன்றது இங்க ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். 8 மணி நேரம் ஒர்க்குன்றது சில வருடங்களுக்கு முன்னாடியே 10 மணி நேரம் 12 மணி நேரமா மாறி இருக்கு. அதுவும் ஐடி ஃபிலிம்ஸ்ல எல்லாம் இந்த டைம் கோவிடுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் 14 மணி நேரமா மாறி இருக்குன்றத நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணாங்களா என்னன்னு கூட தெரியல. இந்தியன் லா படி 8 to 9 மணி நேரம் ஒர்க் ஹவர்ஸ்க்கு மேல ஒர்க் பண்ணா கண்டிப்பா அது ஓவர் டைமா தான் எடுத்துக்கணும், அதுக்குண்டான எக்ஸ்ட்ரா பேயவும் கொடுத்தாகணும். ஆனா இங்க அது கூட கொடுக்காம எம்ப்ளாயிஸை பல கம்பெனிஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தான் ஒரு ஷாக்கிங்கான உண்மை. இதுக்கு ஒரு வகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் கூட ஒரு காரணம்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த எக்ஸ்ப்ளாய்டேஷனை எதிர்த்து பேசுனா இவென்ச்சுவலி அவரை வேலையை விட்டு தூக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அவரை வேலையை விட்டு அனுப்புனதுக்கு அப்புறமா அவரோட வேலைக்கு அவர் வாங்கின சம்பளத்தை விட குறைவான சம்பளத்துக்கு வேலைக்கு வர 100 பேர் ரெடியா இருக்காங்க. ஆனா ஒருத்தரால அப்படி எதிர்த்து பேச முடியுமானா அதுவும் கஷ்டம்தான். ஏன்னா வாங்குற சம்பளத்துல பாதிக்கு மேல இஎம்ஐயே கட்ட வேண்டியிருக்கு. ஸோ இருக்கிற வேலையும் போச்சுன்னா பல பிரச்சனைகள் வரும். அதுக்கு இதுவே பரவாயில்லன்னு சொல்லிட்டு பலரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கு ஒரு வழியா இருக்கு. அண்ட் கவர்மெண்ட் சைட்லையும் பெரிய அளவுல யூத் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒண்ணுமே பண்ணாம இருப்பதும் இந்த பிரச்சனைக்கு இன்னொரு காரணம்னே சொல்லலாம். இதுக்கு இன்னொரு வாதத்தையும் முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, இந்தியன் எம்ப்ளாயிஸ் இப்படி ஒர்க் பண்ணலன்னா இந்தியாவுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்க நாடுகளான பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகளுக்கு இந்த கம்பெனிஸ் எல்லாம் மைக்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை பத்தி பெருசா யாருமே பேசுறது கிடையாது. எப்படி இந்த மாதிரியான MNC companies இந்தியாவுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி பிலிப்பைன்ஸ் உட்பட பல்வேறு நாடுகளுக்கு போகத்தான் செஞ்சிருக்காங்க. அங்க இருக்க எம்ப்ளாயிஸும் இதே மாதிரிதான் நடத்தப்படுறாங்க, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா என்ன, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள்ல ஒருத்தர் ஓவர் டைம் பண்ணா அதுக்குண்டான சேலரியவாச்சும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்தியாவில் அது நடக்கிறதும் ரொம்பவே குறைவு தான். அது மட்டும் இல்லாம பிலிப்பைன்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகம். இது உலக நாடுகளுக்கு கண்டிப்பா தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இந்தியாவை மட்டும் டேக் it for கிராண்டடா இங்க எடுத்துக்கிறது தான் இங்க முக்கியமான பிரச்சனையே. இதுக்கு நடுவுல இன்ஃபோசிஸோட நிறுவனர் நாராயணமூர்த்தி மாதிரியான முதலாளிகள் இந்தியன் யூத்ஸ் எல்லாம் 70 மணி நேரம் ஒர்க் பண்ணணும் வேற சொல்லி சர்ச்சையில மாட்டினாரு. இந்த பிரச்சனைக்கு இந்தியாவோட லேபர் லாஸை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணாதது தான் முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அதை இந்த மாதிரியான கம்பெனிஸ் ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, இதுக்கான தீர்வு என்னவா இருக்க முடியும்னா, ஆப்வியஸ்லி லேபர் லாஸை ஸ்ட்ரிக்டா நடைமுறைப்படுத்தணும். அது நடக்க எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியல. அதையெல்லாம் தாண்டி எந்த மாதிரியான எம்ப்ளாயீஸ்க்காகவே சங்கங்களை ஏற்படுத்திக்கலாம். அது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குன்னு தோணுது. இது கேட்க கொஞ்சம் ஆடா இருக்கலாம். பட் ஒன்ஸ் ஐடியில் வேலை செய்யறவங்களுக்கான இல்லை MNC கம்பெனிஸோட வேற வேற ஃபீல்ட்ஸ்ல ஒர்க் பண்றவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கவங்களுக்கான ஒரு சங்கங்களை ஆரம்பிச்சு அதை கவர்மெண்ட்ல பதிவு பண்ணிட்டா அந்த சங்கத்தின் மூலமா பல விஷயங்களை நம்மளால நடத்திக்க முடியும். இது எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தோணலாம். அதுக்கு நிறையவே எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. பட் பேசிக்கான விஷயம் நம்மளோட ஓட்டு. ஒரு சங்கத்தில் 1000 பேர் இருந்தாங்கன்னா அது 1000 பேர் மட்டும் கிடையாது, 1000 குடும்பத்தோட ஓட்டு. என்னமோ சினிமா டைலாக் மாதிரி இருக்குல்ல, ஆனால் அதுதான் உண்மை. ஸோ அதுக்காக வச்சும் அந்த சங்கத்தில் இருக்கவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸை கவர்மெண்ட் கேட்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வைக்கவும் முடியும். இதை தாண்டி ஒரு பெரிய நிறுவனத்துக்கு எதிராக ஒரு தனி நபர் கேஸ் போடுறதுக்கும் அதுவே அந்த நபர் ஒரு சங்கத்தின் மூலமா கேஸ் போடுறதுக்குமே நிறையவே வித்தியாசம் இருக்கு. இதனால தான் டாப் MNC companies, அது வெளிநாட்டில இருந்து வந்த கம்பெனிஸா இருக்கலாம், இல்ல இந்தியாவோட ஹோம் கிரவுண்ட் கார்பரேட்ஸா இருக்கலாம், யாருமே இந்த மாதிரியான சங்கங்களை உருவாக்குவதை என்கரேஜ் பண்றதே கிடையாது. அப்போ அப்படி உருவாக்கப்படுற சங்கங்கள்ல பிரச்சனை எதுவும் இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா இருக்குதான். அண்ட் அதை சரி செஞ்சுதான் ஆகணும். அதே வேளையில அதனால ஏற்படுற பெனிஃபிட்ஸும் இங்க முக்கியமா பேசப்பட வேண்டிய ஒண்ணு. ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஒரு நடவடிக்கை ஒரு நல்ல தீர்வை நோக்கி கொண்டு போகும்னு தோணுது. கண்டிப்பா இதுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அதை பத்தியெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும்போது மட்டும் இதை பத்தி பேசாம தொடர்ச்சியா இதை பத்தி பேசினாதான் அதுக்கான ஒரு நல்ல முடிவை நோக்கியும் இது நகர ஆரம்பிக்கும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.